முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். அனிதா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். இப்போது நூற்றுக்கணக்கான பேர் வேல் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சாச்சு. என்கிட்ட வந்து WhatsAppல கன்சல்ட் பண்ணவங்க மட்டும் அவ்வளோ பேர், நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதில் நானும் ஒருத்தி. ஸோ நான் எதுக்கு வேல் பிச்சை எடுத்தேன், எந்த கோயிலில் என்ன பண்ணேன், என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து ஒரு நிஜமாகவே ஒரு சஸ்பென்ஸ் மூவி மாதிரி இருக்கும். கடைசியில் வரைக்கும் போயிட்டு கடைசியில் கிளைமேக்ஸில் தான் எல்லாமே புரியும் தெரியுங்களா, அடுத்தடுத்து அடுத்து நடந்தது அந்த மாதிரியே இருக்கும். ஆக்சுவலி எனக்கும் வந்து இந்த மாதிரி அனுபவம் ரொம்ப ரொம்ப புதுசு. என்னை வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயமாக்கிடுச்சு இந்த வேல் பிச்சை. நான் வந்து சாத்தின அந்த வேல் வந்து வேற லெவல் பண்ணிடுச்சு நிஜமாவே. ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் முருகப்பெருமானை கிட்ட போய் அருகில் பார்த்து அவரை உணர வைக்கக்கூடிய நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அவரை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள், எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் போட்டுட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து முருகனை நாளுக்கு நாள் வந்து அந்த கிட்ட போய் உணரணும் அப்படிங்கிற அந்த ஒரு தாகம் எப்போவுமே இருக்கும். இன்னும் நெருங்கணும், இன்னும் அவர் போய் இன்னும் அவர் உணரணும் அப்படிங்கிறது. ஸோ தனு சகோதரி அவங்க அப்பா வந்து அவங்களுக்கு வேல் பண்ணி கொடுத்து அவர் அசரீரியாக வந்து பேசினது நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். அப்போ அதை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேள்விப்பட்டோடனே அவங்க அப்பா அவங்களுக்கு அவங்க ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்காங்க, அவங்க வேல் செய்கிறவங்க. ஸோ எனக்கு உடனடியாக அவங்க லண்டனில் தான் இருந்து பண்ணுறாங்களா, எனக்கு வந்து ஆசை வந்து யாரை விட்டது, எனக்கு உடனே என் ஆசைங்கிறத விட பேராசையாக எனக்கு வந்து அவர் கையால் வேல் வாங்கி எடுத்து ஐயாவோட கையில் வந்து வேல் அவர் கையால் செஞ்சு கொடுத்தா அதை வாங்கி முருகருக்கு சாத்துறது அப்படின்னு வேண்டிக்கிட்டேன்.
வேல் பிச்சை
எனக்குன்னு சொல்லி கோரிக்கை வந்து எதுவும் வைக்கல. எனக்கு கோரிக்கை வைக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கெல்லாம் வந்து A4 ஷீட்டில் ஒரு 4-5 ஷீட் வேணும், அவ்வளோ இருக்குது. சரி முருகருக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இது முருகனுக்காக அப்படின்னு சொல்லி என்னுடைய வேல் பிச்சை முருகனுக்காக செய்கிறேன், அவ்வளோதான். எனக்கு என்ன வேணுங்கிறது அவருக்கு தெரியும், அவர் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. ஸோ இப்போ என்னென்னா அந்த அவங்க வந்து இந்தியாவில் போயிருக்கும்போது தான் நான் வந்து வேல் பிச்சை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ அவர் வயலூருக்கு குழி கொடுக்கறதுக்காக சகோதரியும் அப்பாவும் இந்தியா போயிட்டாங்க. அப்போ நான் சொல்கிறேன், நானும் வேல் பிச்சை எடுக்கிறேன்னு சகோதரிட்ட சொல்லும்போதே என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வேல் பிச்சை வந்து எல்லாமே மோஸ்ட்லி இந்தியாவிலேருந்து தான் நான் கேட்க முடியும், யூகேல எனக்கு நிறைய பேர் கிடையாது. அதனால் வந்து ஃபுல்லாக இந்தியன் ருபீஸில் இருக்கும். அப்போ என்ன பண்ணுறது, ஏன்னா இந்தியன் ருபீஸை பவுண்டு கன்வெர்ட் பண்ணுறதுனா அது ஏகப்பட்ட சிக்கல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து மோஸ்ட்லி அந்த மாதிரி யாருமே கன்வெர்ட் பண்ண மாட்டோம். ஸோ என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது கரெக்டாக அவங்க சொன்னாங்க, நான் இந்தியாவில் இருக்கும்போதே எனக்கு இந்தியன் ருபீஸ்லேயே நீங்கள் கலெக்ட் பண்ணி எனக்கு கொடுத்துருங்க, நான் வந்து அங்கேயே வந்து நாங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே வரும்போது நான் அந்த அதோட ஈக்குவலன்ட் பவுண்டு இதில் வந்து அப்பா பண்ணி தர சொல்லிடலாம் அப்படிங்கும்போது நான் வந்து aadi 1ஆம் தேதி அதை வந்து ஆரம்பிக்கிறேன். கரெக்டாக aadi மாதம் 1ஆம் தேதி எனக்கு மொதல் மணி வந்து கிரெடிட் ஆகுது.
அப்பவே என்ன பண்ணா, எனக்கு என்ன அப்படின்னா, இங்க வந்து கவென்ட்ரியில இருக்கிற சிவமுத்து மாரியம்மன் கோயில்ல வந்து கேட்டாச்சு. அவங்க புதுசா செய்ற murugan சிலைக்கு 1 1/2 அடிக்கு வேல் கேட்டிருந்தாங்க. வெள்ளி வேல் ஓகேங்களா? அவங்க வெள்ளியில வேணும்னு கேட்கல. பட் நான் வந்து வெள்ளியில பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஸோ அப்ப என்னன்னா, லண்டன்ல இது வந்து நீங்க வெள்ளி வாங்கி இங்க செய்யும்போது, அதோட விலை இந்தியாவ விட ரொம்ப அதிகம். இங்க எல்லா விலைவாசியுமே அதிகம் மாரி அதுவும் அதிகம். அப்போ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20,000 25,000 கிட்ட தேவைப்பட்டது. ஸோ எப்படி வந்து 5 பேர்கிட்ட இவ்ளோ பெரிய அமௌண்ட் நம்ம எப்படி கேட்கறது? எனக்கு ஒரே சங்கடம். ஆனா எனக்கு ஐயா கிட்ட தான் வேல் வாங்கணும் அப்படிங்கிறது இருக்கு. கோயிலுக்கு சாத்துற மாரி பெரிய வேல் தான் வாங்கணும்னு ஆசை. என்ன பண்றதுன்னு எனக்கு வந்து சங்கடமா ரொம்ப ஒரு குழம்பிட்டு இருக்கும்போது, மகாதேவி சிஸ்டர் தான் அவங்ககிட்ட தான் நான் மொத மொத சொல்றேன். அவங்க உடனே வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. எனக்கு உடனே என்னன்னா, அவங்க அவங்க எனக்கு பிச்சை போட்டது இல்லாம, மத்தவங்ககிட்ட அவங்களே கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் சிஸ்டர் இல்ல நான் தான் இத கேட்கணும். நான் கேட்கிறேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஓரளவுக்கு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது, எனக்கு யார்கிட்டலாம் வாங்கணும்னு தோணுதோ வாங்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ரூ. 10,000 ஆயிடுச்சு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ரூ. 15,000 வேணும். என்ன பண்றதுன்னு ஒரு மாரி ஒரு சங்கடத்திலேயே இருக்கேன். இதுதானே பிக்ஷை. ஆக்சுவலா பிக்ஷை எடுக்கும்போது உருவாகிற ஒரு சங்கடம் இருக்கு பாருங்க. அதுதான் நம்ம கர்மாவ தீர்க்கும். அதுக்காக தான் பிக்ஷை எடுக்கிறது. அது எல்லாமே எனக்கு வந்து புரிஞ்சிருந்தாலும், என்னை பத்தி ஓகே தெரிஞ்சவங்ககிட்ட மட்டும் தான் நான் கேட்கிறேன் அப்படின்னாலுமே, என்னை அறியாம ஒரு சங்கடம் உருவானது. அதுதான் வந்து நம்மளுடைய கர்மாவ கரைக்கும். அதுக்கு தான் மடிப்பிச்சை, வேல் பிச்சை எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு காரணம். இத நோட் பண்ணிக்கணும். இந்த சூழ்நிலையில நான் வந்து இப்படி முழிச்சிட்டு இருக்கும்போது, என்ன ஆச்சுன்னா, முருகர்கிட்ட தான் வேண்டுறேன். எனக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணணுன்ட்டு. அப்போ நான் பிக்ஷை வாங்கின ஒருத்தங்க, இன்னொருத்தங்க கிட்ட அத வந்து சொல்ல போய் அவங்க சொல்லி முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க என்ன உணர்ந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. murugan அத உணர்த்தி, அவங்க ஒரே செகண்ட்ல ரூ. 10,000 கிரெடிட் பண்றாங்க. அவர் பேர் வந்து நான் பிரைவசி காரணமா சொல்லல. ஆனா அது முருகர் பேர் தான். அவரு பல வருடங்களாக முருகனுடைய தீவிர பக்தர் அவரு. இப்போ எனக்கு வேணுங்கிற அமௌண்ட் வந்து பிக்ஷையா கிடைச்சிருச்சு. ஸோ இத வந்து நான் வந்து இன்னொருத்தவங்களுக்கு அனுப்பணும். அந்த அனுப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா, அவர் பேரு murugan பெருமாள், வேலப்பஞ்சாவடி, வேலப்பன் நகர். இதுதான் அவர் குடுத்த பேங்க் லீஃப்ல இருந்த அட்ரஸ். ஸோ டைரக்ட்டா முருகர் கையிலேயே ஹேண்ட் ஓவர் பண்ற மாரி அந்த அமௌண்ட்ட நான் அனுப்பிச்சு வைக்கிறேன். ஸோ இப்போ என் சைட்லேருந்து நான் என்ன பண்றேன்னா, இந்த மொத்த அமௌண்ட் எனக்கு கிரெடிட் ஆனது பார்த்தீங்கன்னா, aadi மாசம் 1ஆம் தேதி தான் மொத எனக்கு பிக்ஷையா என்னோட அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆகுது. அப்பவே அந்த வேல் அந்த பண வடிவில என்கிட்ட வந்துருச்சுங்கிறனால, velmaaral நான் படிக்க ஆரம்பிச்சுட்டேன். அப்ப இருந்து கோயில்ல கொண்டு போயி வேல சாத்துற வரைக்கும், இந்த வெள்ளிக்கிழமை சாத்துற வரைக்கும் நான் வந்து விடாம velmaaral படிச்சேன். ஸோ இப்படி இருக்கும்போது வேல் வந்து ரெடி ஆயிடுச்சு. லண்டன்ல போய் இப்போ கலெக்ட் பண்ணணும். கலெக்ட் பண்ணுறதுக்காக போறோம். அங்க போய் கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா தான் இந்த கதை வேற மாரி போகுது. என்னன்னா, அந்த வேல் வந்து 1 1/2 அடி உயரம்.
ஸோ அந்த வேல் வந்து எனக்கு கவர்ல வைக்க மனசு இல்லாம, ஃபோட்டோல காட்டுவேன் பாருங்க கொஞ்ச நேரத்தில. அதுக்கு வந்து மடியிலேயே வச்சு கொண்டு வரேன். எனக்கு வந்து லிட்ரலி ஒரு குழந்தைய மடியில படுத்துட்டு வர மாரி அதே ஃபீலிங் தான் வருது. எப்பவுமே இந்த 1 1/2 வருஷமா வேல் வழிபாடு பண்றேன். எப்பவுமே நான் பார்க்காத மாரி வேல மொத முறையா ஒரு குழந்தையா பார்க்க ஆரம்பிக்கிறேன். அது வந்து நான் ரொம்ப இன்வால்வ் ஆயிட்டேன். ஒரு ரொம்ப டீப்பா வந்து அது லிட்ரலி எனக்கு குழந்தை மாரியே தான் வீடு வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்துனேன். ஸோ கோயில் எனக்கு செப்டம்பர் 12ன்னு தேதி குறிச்சு குடுத்துருந்தாங்க. நான் வாங்குனதும் சரியா 6ஆம் தேதி வாங்குனேன். 6 நாள் இருக்கு. அப்படிங்கும்போது நான் வந்து இதுக்கு என்ன எவ்வளோ நாள் பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதும் யோசிச்சுட்டே தான் வரேன். ஸோ நான் நைட்டு வந்து சனிக்கிழமை நைட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து அத பத்தி யோசிச்சுட்டே தூங்கியாச்சு. இப்போ எனக்கு ஒரு கனவு வருது. ஃபுல்லா 6, 6ன்னு 6 வச்சே கனவு வருது. அப்ப எனக்கு தெரிஞ்சிருச்சு 6 நாளும் பண்ண சொல்றாருன்ட்டு. சரி, உடனே ஞாயிற்றுக்கிழமை எதுவுமே யோசிக்காம நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 6 நாள் 6 பொருள் வச்சு ரொம்ப சிம்பிளா தான் பூஜை பண்றேன். 3 முருகர் ஃபோட்டோ வச்சு சின்னதா ஒரு ஸ்டூல். அந்த ஸ்டூல்ல வந்து ஃபுல்லா வேல் கூட கொள்ளாது. ஸோ படுக்க வச்சு தான் வச்சிருக்க முடியும். அந்த மாரி ஒரு செட்டப்ல தான் நான் பூஜையே பண்றேன். டெய்லி velmaaral படிக்கிறேன், thiruppugazh படிக்கிறேன். ஒரு வேள தான் பூஜை பண்றேன். நெய்வேத்தியமா வந்து ஏதோ ஒரு பழம். எப்பவுமே வந்து டெய்லியும் ஒரு எலுமிச்சம்பழம் அத மாத்திட்டே இருக்கேன். அந்த எலுமிச்சம்பழத்த வந்து மாத்திட்டே இருந்தேன். வேல் வந்து சைஸ் பெருசு அப்படிங்கிறனால எனக்கு அந்த ஒரு பயபக்தியோட தான் ஹேண்டில் பண்ணேன். ஸோ வேலோட அந்த தலையோட நுனியில பார்த்தீங்கன்னா, சந்தனத்த வந்து டெய்லியுமே குழச்சு உருட்டி வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் நான் டேக் கேர் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்காக வந்து ரெட் கலர்ல ஒரு சில்க் கிளாத் மாரி புதுசா வாங்கி அதில தான் வந்து வேல வந்து படுக்க வச்சிருந்தேன். ஸோ டெய்லியுமே வந்து வேல படுக்க தான் வச்சிருந்தேன். ஸோ இதுதான் என்னோட செட்டப்பு. நான் போக போக நான் ஃபோட்டோல காட்டும்போது உங்களுக்கு தெரியும். ஏன்னா வேலோட சைஸ் பெருசா இருக்கும்போது, அத நம்ம ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா கோயில்ல முருகர் கையில இருக்க வேண்டிய வேல் நம்ம வீட்ல இருக்கும்போது, நம்ம வீடும் நம்மளும் சரி, கோயில்ல இருக்க மாரி தான் இருக்கணும். நம்ம வீடும் கோயில் மாரி இருக்கணும். அங்க நான்வெஜ்லாம் கம்ப்ளீட்டா கட் பண்ணிட்டோம். ஸோ ஒரு வாரத்துக்கு நான் முன்னாடியே எல்லாமே சொல்லிட்டேன். ஹஸ்பண்ட்டு, பையன்ட்டயும். நான் வந்து வெஜிடேரியன். ஸோ அவங்களையும் வந்து வீட்ல கண்டிப்பா முட்டை கூட செய்யக்கூடாது எல்லாமே சொல்லியாச்சு. ஸோ அது வந்து எல்லாருமே கிளீனா மெயின்டெயின் பண்ணோம். இப்படி இருக்கும்போது நாங்க வந்து ஒரு 2 மாசமாவே நானும் பையனும் ஹால்ல தான் தூங்கிட்டு இருந்தோம். ஹால்ல வந்து குயில்ட் விரிச்சு போட்டு அது மாரி ஹால்ல தான் என்னோட சாமி செட்டப் எல்லாமே இருக்கு. ஸோ நான் டெய்லியும் வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டேன். டெய்லியுமே அந்த வேல் வந்து நான் குழந்தையா நினச்சே தான் பூஜை பண்ணிட்டுருந்தேன். அது நாளுக்கு நாள் அது மேல இருக்கிற அந்த அட்டாச்மெண்ட் வந்து எனக்கு அதிகமாயிட்டே போகுது. velmaaral படிக்கும்போது ஒவ்வொரு பாட்டு நான் படிக்கும்போதும், அந்த வேல பார்த்துக்கிட்டே தான் படிப்பேன். பார்க்கும்போது இவ்ளோ சிறப்பு வாய்ந்த இந்த வேல் வந்து முருகர் கையில போக வேண்டிய வேல் இப்போ நம்ம வீட்ல இருக்கா அப்படிங்கிற அந்த ஒரு ஆனந்தத்திலேயே தான் பாடுவேன். ஏன்னா இந்த நிஜமா சொல்றேன், அந்த வேல் அப்படியே கம்பீரமா, அதே சமயம் பளபள பளன்னு அப்படியே குழந்த மாரி அந்த ரெட் கிளாத்ல படுத்திருக்கிற அந்த அந்த அழக பார்த்துட்டே தான் நான் பாடுவேன் டெய்லியுமே. இப்படி நாளுக்கு நாள் வந்து எனக்கு அந்த அட்டாச்மெண்ட் அதிகமாயிட்டே போச்சு. இன்னும் 2 நாள் தான் இருப்பியா? இன்னும் 3 நாள் தான் இருப்பியா? அப்புறம் அங்க வந்து தான் உன்ன பார்க்க முடியுமா கோயில்ல? இப்படின்னு வந்து டெய்லியும் வேல்கிட்ட பேசவும் ஆரம்பிச்சுட்டேன். இந்த சமயத்தில ஸோ வேல் வந்ததுக்கப்புறமாவும் 2 நாள், 3 நாள் பார்த்தீங்கன்னா, நாங்க வந்து ஹால்ல தான் தூங்குறோம். திடீர்னு என் பையன் வந்து தெரியாம ஸ்கூல்ல வந்து மத்தியானம் ஃப்ரெண்டு கிட்ட சாப்பிடும்போது நான்வெஜ் சாப்பிட்டான். அப்போ வந்து நான் வந்து இல்ல நீ ஹாலுக்கு வரக்கூடாது. ஏன்னா, இது லிட்ரலி கோயில் மாரி தான் வீடு இருக்கணும்னு நெனச்சேன். நீ சாப்பிட்ட பரவால்ல. நீ வந்து பெட்ரூம்ல டாடி கிட்ட படுத்துக்கோன்னு சொல்றேன். அவன் அழறான். உங்ககிட்ட தான் படுப்பேன் அப்படின்னு. நான் என்ன பண்ணேன், இங்க வந்து சரின்ட்டு பெட்ரூம்ல வந்து என் பையன் கூட வந்து படுத்துக்கிட்டேன். அன்னைக்கு நைட்டே எனக்கு ஒரு கனவு வருது. என் பையன் என்கிட்ட தான் படுத்துட்டு இருக்கான் பெட்ரூம்ல. ஆனா, கனவுல வந்து அவன் ஹால்ல உட்காந்து அழுற மாரி எனக்கு ஒரு கனவு வருது. அப்போ ஒண்ணு விருக்குன்னு எந்திரிச்சுக்கிறேன். எந்திரிச்சுட்டு என் பையன் எனக்கு கனவுல வந்தாலே அது முருகர் தான். அது எனக்கு 100% எவ்ரி டைம் அப்படிதான் வரும். ஏன் வந்து முருகர் அழுகுற மாரி என் கனவு வருது அப்படின்னு சொல்லிட்டு நானு திரும்பி தூங்கிடுறேன். இப்போ அடுத்த நாள் வந்து இத கம்ப்ளீட்டா மறந்து போயிட்டேன். சாயந்திரமா அபிஷேகம் பண்றேன். அன்னைக்கு வந்து நான் தயிர் அபிஷேகம் பண்றேன். தயிர் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு பூஜை பண்ணும்போது தான் நோட் பண்றேன். இப்ப நீங்க ஃபோட்டோல பார்க்குறீங்களா? இதுதான் என்னோட அந்த குட்டி செட்டப்பு. ஸோ இதுக்குன்னே ஸ்பெஷலா டெய்லியும் பண்ணுவேன். அதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு எல்லாத்தையும் அவங்கவங்க இடத்துல வச்சுருவேன். அடுத்த நாள் திரும்பியும் எடுத்து அபிஷேகம் பண்ணி இப்படி வச்சு பூஜை பண்ணுவேன். ஸோ இந்த செட்டப்பில பார்த்தீங்கன்னா, அந்த ரைட் சைடு பழனி முருகர் ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்களா? அதில வந்து கரெக்ட்டா பூஜை பண்ணும்போது தான் நோட் பண்றேன். தயிர்ல அந்த சின்னதா ஒரு ட்ராப் வந்து அவர் கண்ணுக்கு கீழ கண்ணீர் மாரி படிஞ்சிருக்கு. இது என்ன இப்படி இருக்குன்னு எனக்கு உடனே என் கனவு ஞாபகத்துக்கு வருது. நேத்து நைட் வேற முருகர் அழுகுற மாரி கனவு வந்தது. இப்போ நிஜமாவே அவர் முகத்தில வந்து கண்ணீர் மாரி படிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து அத திருநீர் வச்சு தொடச்சிட்டு பூஜைய கன்டின்யூ பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா எனக்கு ஒரே யோசனையா இருக்கு. இது இது ரொம்ப ரொம்ப சாதாரணமா நடந்த மாரி தெரியலையேன்ட்டு யோசிச்சுட்டு, ஒருவேள நம்ம ஹால்ல இருந்து பெட்ரூம்ல போய் படுத்ததுனால முருகர் அழுகுறாரோ! ஏன்னா இது மாரி தானே போன வருஷம் நான் ஹாலுக்கு வராம இருந்ததுனால தானே என்ன அம்மான்னு கிச்சன்ல வந்து கூப்பிட்டாரு. அதனால இருக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு யோசனை வந்து அதை அப்போடு விட்டுட்டேன். அடுத்த நாள் விபூதி அபிஷேகம் பண்றேன். அதே மாரி, அதே பழனி முருகர் ஃபோட்டோல அதே கண்ணுக்கு கீழ திரும்பியும் கண்ணீர் மாரி அப்பிடிச்சு. இந்த வாட்டி டென்ஷன் ஆயிட்டேன் நிஜமா. உடனே எனக்கு பதறி போயிட்டேன். என்னவா இருக்கும்னு இப்போ ரொம்ப எனக்கு மண்டை கொடையுது. அப்ப வந்து முருகர்கிட்ட வந்து சொல்றேன், அப்போ murugan கிட்ட கேட்கிறேன், "முருகா நீ அழுதேன்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் அழுக தான் முடியும். 3 நாளா இப்படி அழுதுட்டுருக்க. நீ என்னன்னு எனக்கு புரியலையே!" அப்படின்னு சொல்லி பதறி போயி, ரொம்ப எமோஷனல் ஆயி நானும் கண் கலங்கிட்டு, அப்பவும் அதோட எப்படியோ விட்டுறேன். பூஜைய முடிச்சுட்டு, அடுத்த நாள் வந்து வேல் சாத்துற நாள் வந்துருச்சு. நான் எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. அன்னைக்கு அபிஷேகம் பண்ணும்போது கண்ணீர்லாம் ஏதாவது வருது இருக்கா அப்படின்னு நான் தேடி தேடி பார்க்குறேன். எங்கேயும் இல்ல. அப்பாடா! அப்படின்னு இருந்தது. ஆனா, அப்புறம் தான் ஈவினிங் என்னாச்சு, 5, 5:30 மணிக்கு எனக்கு கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. அபிஷேக பொருளெல்லாம் என்கிட்ட இருக்கு. ஆனா என் பையன் 5:15க்கு ஸ்கூல்லேருந்து வரான். உடனே அவன கெளப்பி கூட்டு போணும். வந்தோனேயே பயங்கரமா சீன் கிரியேட் பண்றான். கோயிலுக்கு வரமாட்டேன்னு செம்ம அழுக. எப்பவுமே கோயில்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாரி அழுததே கிடையாது. அப்நார்மலா இருக்கு அவன் அழுகுறது. முகமெல்லாம் வீங்கியே போச்சு. நான் ஏன் ஏன் அப்படின்னு கேட்டா, "நான் குளிக்கணும். நான் குளிச்சுட்டு படுக்கணும். எனக்கு டயர்டா இருக்கு" அப்படின்னு சொல்றான். இல்லடா ஃப்ரைடே தானே, நாளைக்கு சாட்டர்டே நேரம் வரைக்கும் கூட தூங்கிக்கலாம். உனக்கு தெரியும்ல இன்னைக்கு நம்ம வெயில் சாத்துற நாள்ல எப்படி நம்ம போகாம இருக்க முடியும்னு சொன்னா, அவனுக்கு புரியவே இல்ல. அழுதுட்டே இருக்கான். நான் டென்ஷன் ஆகி அப்பதான் சில வார்த்தைகள சொல்றேன். அதுக்கு அடுத்தவன் எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சது. டென்ஷன் ஆயி, தனிஷ் நீ இப்ப அழுகிறத நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்" அப்படின்னு இப்படின்னு திரும்ப திரும்ப 4, 5 தடவ நானே சொல்றேன். அப்புறம் நடுவுல எப்படியும் என் ஹஸ்பண்ட் வந்து பூந்து அவன சமாதானப்படுத்தி கிளப்பி கோயிலுக்கு கூட்டு வந்துட்டோம். எனக்கும் வந்து ஒரு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ஆனா ஓகே ஒரு 10 நிமிஷம் லேட்டா போறோம். அபிஷேகம் ஆரம்பிச்சாச்சு. கடைசியில பார்த்தீங்கன்னா, அவன் கையாலருந்தே வேல் வாங்குற மாரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அவன் வேல் வாங்கியாச்சு, அபிஷேகம் முடிச்சு எல்லாம் வேல் சாத்தியாச்சு. செம்ம திருப்தியா இருந்தது. அப்பதான் கோயில விட்டு கிளம்புற நேரம் வருது. கோயில விட்டு கிளம்பும்போது ஒரு 4 அடி தான் எடுத்து வைக்கிறேன். கோயில்லருந்து வெளிய 4 அடி தான் எடுத்து வைக்கிறேன். வேல் அங்க ரொம்ப ஒரு மாரி அங்க விட்டுட்டு வர்ற ஒரு ஃபீலிங்கும் இருக்கு எனக்கு. ஒரு மாரி எம்ப்டியா, ஹெவியா இருக்கு. ஏன்னா அது குழந்த மாரியே பார்த்துட்டோம்ல. அதனால ஒரு மாரி இருக்கு. அப்ப முருகர் எனக்கு ஒரு விஷயத்த பளிச்சுன்னு உணர்த்துறாரு. சாயந்திரமா அழுதது உன் பையன் இல்ல. வேல் தான் உன்ன விட்டு வரமாட்டேன், உன் வீட்ட விட்டு வரமாட்டேன் அப்படின்னு அழுதது வேல் தான் அப்படிங்கிறத முருகப்பெருமான் எனக்கு உணர்த்துறாரு. எனக்கு அப்பதான் எல்லாமே புரியுது ஒரு செகண்ட். அப்படியே படம் மாரி ஓடுது. நான் ஏன் அந்த வார்த்தையெல்லாம் சொன்னேங்கிறதும் அப்புறம் தான் தெரியுது. ஸோ நான் வேல வந்து ஒரு குழந்தையா நெனச்சு நாளுக்கு நாள் அந்த அட்டாச்மெண்ட் அதிகமாக அதிகமாக, வேலும் என்ன அம்மாவா நெனச்சு அந்த அட்டாச்மெண்ட்ல நான் ஹால்ல விட்டு வந்து இங்க என் பையன் கூட படுக்கும்போது, அந்த பையன் அழுதான்னு சொல்லிட்டு பெட்ரூம்ல நீ படுத்துட்டியே! அப்ப நான் அழ மாட்டேனா? அப்படின்னு தொடர்ந்து 3 நாளா அழுதது வேல் தான். அப்புறம் நான் கோயிலுக்கு வரமாட்டேன். வீட்ல தான் இருப்பேன். நல்லா பாருங்க, நான் குளிக்கணும், நான் படுக்கணும். ஏன்னா டெய்லியும் நான் அபிஷேகம் பண்ணி, நான் வந்து ஜவ்வாதெல்லாம் தடவி, நான் வந்து டெய்லியும் படுக்க தான் வச்சிருந்தேன் வேல வந்து பூஜை அறையில. அப்படியே மெய் சிலிர்க்குது இப்போ. அவன் சொல்லி அழுததே அதான். இத விட என்னன்னா, வீட்டுக்கு வந்தோன்னே அவன் சொல்றான், "மம்மி நான் ஏன் ஈவினிங் அப்படி அழுதேன்னே தெரியல. ரீசனே இல்லாம அழுதேன்" அப்படி. அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் கூட வச்சிருக்கேன். அவனுக்கே தெரியாம ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். நான் ரீசனே இல்லாம அழுதேன் அப்படின்னு சொல்றான். அப்போ இல்லப்பா எனக்கு தெரியும் என்னன்னு. அது முருகரே சொல்லிட்டாரு. அழுதது நீ இல்ல வேல் தான். ஆனா வேல் வந்து கோயிலுக்கு போன உடனே murugan கையில போனோனே அது என்னையெல்லாம் மறந்திருக்கும். இந்நேரம் வந்து முருகர் கையில வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நான் அவன்கிட்ட சொல்றேன். அதே மாரி வேல் வந்து நான் நெனச்சது உண்மையா இருந்தது அப்படின்னா, கோயில்ல இந்நேரம் அது வந்து குழந்தையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து நெனச்சிருந்தேன். அன்னைக்கு நைட்டு முருகப்பெருமான் அந்த ஒரு கனவு குடுத்து, ஆமா அப்படின்னு உறுதிப்படுத்திட்டாரு. எனக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு என்ன கனவு வந்ததுன்னா, கோயில் குருக்கள் வந்து இருக்காரு. அந்த யார் வேல் சாத்துறாங்களோ அந்த குருக்கள் இருக்காரு. அங்க ஒரு குட்டி பையன் கோயில்ல அங்கேயும் இங்கேயும் நடந்துட்டு இருக்கான் கோயிலுக்குள்ள. அப்ப அவர் வந்து நான் கொண்டு போன ஒரு அந்த பூ, சந்தனம் இதெல்லாம் வந்து கொண்டு போனத எடுத்து, சின்னதா எடுத்து அவன் வாயில வந்து வச்சு விடுறாரு. இப்படி எனக்கு கனவு வந்தது. எனக்கு எல்லாமே அப்புறம் விளங்கிடுச்சு. ஓகே. அங்க சந்தோஷமா இருக்கான். வேல் வந்து அங்க குழந்தையா அந்த கோயில் நடமாடிட்டு இருக்கிறது. அந்த காட்சி வந்து கண்ணு முன்னாடி அவர் எனக்கு காட்டிட்டாரு. எனக்கு அன்னைக்கு நைட்டு வந்து ரொம்ப ஹெவியா வீட்ல வந்து அந்த எம்ப்டினஸ் ஒரு நிஜமாவே ஒரு பையன ஹாஸ்டல்ல விட்டு வந்தா எப்படி இருக்கும்? அந்த ஒரு ஃபீலிங்கோடயே தான் படுத்து தூங்குனேன்.
ஹால்க்கே 2 நாள் போகவே இல்ல. ரொம்ப கஷ்டமா இருந்தது எனக்கு. இந்த மாரி என் லைஃப்ல மறக்கவே முடியாம வித்தியாசமான அனுபவத்த குடுத்தாரு. அதுக்கு தான் என் வாயிலேருந்து வந்திருக்கு. "தனிஷ் நீ பழுகிறத என் வாழ்க்கையில மறக்க மாட்டேன்" அப்படின்னு 4, 5 தடவ சொன்னதுக்கு காரணம் எனக்கு கோயில்லயே எனக்கு முருகப்பெருமான் எல்லாத்தையும் அப்படியே ஒரு அரை செகண்ட்ல எல்லாத்தையுமே உணர்த்திட்டாரு. இது வந்து ரொம்ப ரொம்ப புதுவிதமான ஒரு அனுபவம். அந்த வேல் பிக்ஷை எடுத்தத லைஃப்ல மறக்கவே மாட்டேன். வேலையும் முருகரையும் நம்ம எந்த மாரி பார்க்குறோமோ, அந்த மாரியே வந்து ஏத்துக்குவாங்க அப்படிங்கிறதுல மிகப்பெரிய உதாரணம் இது. அதே மாரி வந்து அங்கேருந்து நான் வேலுக்கு கட்டி எடுத்துட்டு போயிருந்தேன். அந்த துணிய வந்து திருப்பி குடுத்துட்டாங்க. ஸோ, அது வந்து அந்த வேல் ஞாபகமா நான் இப்ப வீட்ல வந்து வச்சிருக்கேன். என் வீட்ல இருக்கும்போது வேல் வந்து என்ன ஒரு பாசமா எங்க மேல இருந்ததோ, எங்கள பாதுகாத்ததோ, அதே மாரி கோயில்ல இருந்தும் வந்து எங்கள பாதுகாக்கும் அப்படிங்கிறது எனக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ஸோ வேல் பிக்ஷை எடுக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக போடுறேன். ஏன்னா, இது நம்ம கோரிக்கைக்கு மட்டும் வைக்காம, முருகப்பெருமானுக்காகவும், வேலுக்காகவும் நீங்க வேல் பிச்சை எடுத்து பாருங்க. இந்த மாரி ஒரு அனுபவம் கண்டிப்பா உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இது சம்மந்தமா ஏதாவது கேள்வி இருந்தாலும் கமெண்ட்ல போடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.